அண்ணா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்முகம் வைஜெயந்தி தான் விசாரிக்கிறதா சொல்லி ஒரு கொஸ்டின் பேப்பர் ரெடி பண்ணிட்டு வர்றாங்க. அந்த கொஸ்டின் பேப்பரை வந்து சிவனாண்டி கைக்கு சவுந்தரபாண்டி போய் சேர்ற மாதிரி ஏற்பாடு பண்ணுறாங்க. சவுந்தரபாண்டி அதை வைஜெயந்தி கிட்ட நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காக சண்முகம் கொண்டு வந்த கொஸ்டின் பேப்பரை கொண்டு போய் சிவனாண்டி கையில் கொடுத்து, பார்த்தீங்களா எப்படியெல்லாம் என்கிட்ட கேள்வி கேட்கறதுக்கு திட்டம் போட்டிருக்கான்னு, இவனுக்கு நம்ம சும்மா பாடம் கற்பிக்கக்கூடாது, சரியான பதிலடியும் என்றைக்கும் மறக்க முடியாத பாடமும் கற்பிக்கணும் அப்படி வைஜெயந்தியும் சிவனாண்டியும் திட்டம் போட்டுட்டு அடுத்த நாள் கோர்ட்டுக்கு வர்றாங்க. அங்கே கோர்ட்டில் சண்முகத்தை பார்க்கும்போது இவன் ஒரு சாதாரண பொட்டி கடைக்காரன், என்னையே மடக்கி கேள்வி கேட்குறவனா அப்படின்னு நினச்சிட்டு போகிறாங்க வைஜெயந்தி. இந்த பக்கம் சிவனாண்டியும் இந்த கோர்ட்டில் என் முன்னாடி நிற்கிறக்கே எல்லோரும் பயந்து நிற்பாங்க, இவன் ஒரு பொட்டி கடைக்காரன், ஒரு சாதாரண பொட்டலை மடிக்கிறவன், இவன் கையில் பேப்பரை எடுத்து வச்சு இவன் என்னை வந்து என்ன கேள்வி கேட்ட முடியும், நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க மேடம், என் முன்னாடி எப்பேற்பட்ட வக்கீல் வந்தாலும் அவங்கள அப்படியே உசுன்னு ஊதி பறக்க விட்டுருவேன், இவன் ஒரு சாதாரண ஆள், இவனெல்லாம் கேள்வி கேட்டு நீங்கள்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது, இங்கே பாருங்கள் கண்டிப்பாக அந்த அறிவழகனுக்கு தண்டனை கிடைக்கிறது நிச்சயம், அவன் தான் ஜெயிலுக்குள்ளே போக போகிறான், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இதை நினச்செல்லாம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, தைரியமாக இருங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க சிவனாண்டி. வைஜெயந்தினால நிம்மதியாக இருக்க முடிஞ்சதா? முடியலையே. அப்போவும் சண்முகத்தை பார்க்கும்போதெல்லாம் அப்படியே ஏதோ ஒரு பயம் கொல கொல நடுங்கிட்டே இருக்கிற மாதிரி அப்படி பயந்துட்டு தான் உள்ளே போனாங்க. இருந்தாலும் சரி நம்மளை தானே கேள்வி கேட்க போகிறான், இவனை ஒரு கை பார்த்துக்கலான்னு நினச்சிக்கிட்டு கோர்ட்டுக்குள்ளே போகிறாங்க. அங்கே சண்முகம் பரணி ரெண்டு பேரும் சரமுக்கு சமமாக சமமாக சிவனாண்டிக்கு எதிராக நின்று சண்முகம் கேட்குற கேள்விக்கு சிவனாண்டியே ஆடி போயிடுறாரு.
சரிக்கு
அது மட்டும் இல்லாமல் வைஜெயந்தி தான் கூப்பிட்டு கேள்வி கேட்குறாங்கன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கோர்ட்டில் திடீர் ஒரு திருப்பத்தை கொண்டு வராங்க சண்முகம். கௌதமை கூப்பிட்டு நிறுத்துறாங்க. கௌதம் கை காலெல்லாம் வடபடத்து போய் வந்து அப்படியே நடுங்கிக்கிட்டு நிற்கிறாங்க. ஃபோட்டோவை காட்டுறாங்க சண்முகம். இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்கெல்லாம் யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க கௌதம். ஓ அப்படியா, இவ்வளோ க்ளோஸாக இவ்வளோ ஃப்ரெண்டாக நல்லா நல்லா பார்ட்டியெல்லாம் கொண்டாடி இருக்கீங்க, நீங்கள் போய் ஃப்ரெண்டு தெரியாதுன்னு சொல்கிறீங்களே, என்ன கௌதம் இது இப்படின்னு சொல்லலாமா அப்படின்னு கேட்குறாங்க சண்முகம். கௌதம் இல்லை ஆமாம் இது மட்டும் சொல்லிக்கிட்டே இருடா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க வைஜெயந்தி.
பேச்சில்
நடுக்கம் தடுமாற்றம் இதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் நல்லா கொக்கி பிடிய பிடிச்சிக்கிறாங்க சண்முகம். சொல்ல போறியா இல்லை இன்னும் ஆதாரங்களை திரட்டுட்டுமான்னு கேட்டுட்டு இருக்கும்போது பயந்து போய் கோர்ட்டில் முன்னாடி வந்து நிற்கணும், இல்லை என் பையன்கிட்ட எதையும் விசாரிக்காதேங்கிறாங்க.
வைஜெயந்தி
நீ என்னம்மா, நீயும் ஒரு அரசு அதிகாரி தானே, ரூல்ஸ் என்னங்கிறத தெரியாதா, கோர்ட்டில் இப்படியெல்லாம் வந்து பேசக்கூடாதுங்கிறத நாகரிகம் கூட உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு நல்லா வைஜெயந்தியை நீதிபதி கேட்டு அனுப்புகிறாங்க. வைஜெயந்தியும் விடுவேனானு, இல்லை மேடம் என் பையன்கிட்ட விசாரிக்கிறதுக்கு எதுவுமே இல்லையே, என் பையனுக்காக நான் பேசலாமல்லங்கிறாங்க. என்னம்மா அரசு பொறுப்பில் இருக்கிற ஒரு அதிகாரி நீங்களே இப்படி பேசலாமா, ஒருத்தர் செஞ்ச தப்புக்கு இன்னொருத்தர் எப்படி வந்து பதில் சொல்ல முடியும்? நீங்கள் ஐபிசியாக இருங்க, ஏபிஎஸ்ஸாக இருங்க, என்ன வேணாலும் இருந்துட்டு போங்க, ஆனால் நீங்கள் இப்போதைக்கு இந்த கோர்ட்டில் இப்படி அநாகரிகமாக நடந்துக்கிறது தப்பு, போய் உங்கள் இடத்துல உட்காருங்கிறாங்க.
நீதிபதி சொன்னதுக்கு அப்புறமா வைஜெயந்தி அப்படியே முகத்தில் கரிய பூசிட்டு வந்து உட்காந்த மாதிரி அமைதியாக உட்கார்றாங்க. இங்கே சிவனாண்டி பதில் பேச முடியாமல் சண்முகத்தையே பயந்துட்டு அடுத்தது என்ன கேள்வி கேட்க போகிறோனோ தெரியலையே அப்படிங்கிற மாதிரி பயத்தில் நிற்கிறாங்க.
சண்முக
சண்முகம் நீங்கள் கேஸ் ஆரம்பிங்கன்னு நீதிபதி சொன்னதுக்கப்புறம் சண்முகம் முத்துப்பாண்டியை கூப்பிடுறாங்க. முத்துப்பாண்டி கௌதமோட ஃப்ரெண்ட்ஸுங்களை கூட்டிகிட்டு வராங்க. கௌதம் அவங்க அம்மாவை பார்க்குறாங்க. அவங்க அம்மா நீ ஒன்றும் பயப்படாதடா, நான் இருக்கேன்ல பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி செய்கை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் கௌதம் என்னதான் இருந்தாலும் அவனுங்களை பார்த்ததுமே பயந்துட்டு தான் நிற்கிறாங்க. கொஞ்சம் நெஞ்சமாக பாவம் பண்ணியிருக்கோம், இவனுங்களோட சேர்ந்துக்கிட்டு என்னெல்லாம் அட்டுழியம் பண்ணியிருக்கோம், நிச்சயமாக இவனுங்க எல்லா உண்மையும் உடச்சிருவானுங்க, இப்போ நல்லா வசமாக மாட்டிக்க போகிறோன்னு நினச்சிட்டு கௌதமோட கண்ணில் அப்போவே பயம் தெரியுது. சண்முகம் அவங்க 3 பேர்த்துக்கிட்டையும் கேஸ ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம், இங்கே எதிர்குண்டில் நிற்கிறாரு இந்த கௌதம் வைஜெயந்தியோட மகன், உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறாங்க. அவங்க 3 பேருமே ஓ எங்களுக்கு நல்லா தெரியுமே, எங்களோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுங்கிறாங்க. இல்லை இல்லை எனக்கு தெரியாது அப்படின்னு கௌதம் முந்திரி கொட்டை முந்திக்கிட்டு இது எனக்கு தெரியவே தெரியாதுன்னு சாதிக்கிறாரு. என்ன கௌதம், நேரடியான சாட்சியோடு வந்து நிற்கும் போதே நீங்கள் தெரியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாரும் உங்களை தெரியும்னு சொல்கிறாங்க. பத்தாவதுக்கு ஃபோட்டோவில் அவங்களோட ஒன்றா தான் எல்லாம் நல்லா வெளியில எல்லாம் போய் பார்ட்டி என்ஜாய் பண்ணியிருக்கீங்க, சரியான கும்மாளம் போட்டிருக்கீங்க. ஆனால் இப்போ கோர்ட்டில் நிற்கும் போது அவங்க யாருன்னே தெரியாதுன்னு சொல்கிறீங்க, என்ன கௌதம் இதெல்லாம்? மேடம் இதை நம்பாதீங்க, சண்முகம் என் பேரில் ஏதோ ஒரு பழிய சுமத்திற்கு தான் இப்படியெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கான், இந்த பசங்க யாருமே எனக்கு தெரியாது, இந்த ஃபோட்டோவில் கூட இவங்க ஏதோ கிராஃபி பண்ணியிருக்கிறாங்களே தவிர இதில் நான் இல்லை மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க கௌதம். என்ன கௌதம் என்கிட்டயே விளையாட்டா, இது கூட தெரியாத அளவுக்கு தான் நான் இங்கே நீதிபதியாக வந்து உட்காந்துருக்கேனாங்கிறாங்க ஜட்ஜம்மா. ஜட்ஜம்மாவும் கௌதமை மடக்கி மடக்கி திருப்பி கேள்வி கேட்கும்போது கௌதம் பயந்துக்கிறாங்க. அப்பப்போ அவங்க அம்மாவை பார்க்குறாங்க. அவங்க அம்மா நான் இருக்கேன், நீ பொய்யே சொல்லிக்கிட்டு வாங்குற மாதிரி பார்க்குறாங்க வைஜெயந்தி.
மேடம்
கௌதம் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. கௌதம் சொன்னதுனால தான் அந்த கல்யாணத்தன்னைக்கு சிவபாலனை நாங்கள் தூக்கிட்டு வந்தோம். வீராவை இவங்க கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தது. இவரோட உண்மையெல்லாம் தெரிஞ்சதுனால சிவபாலன் நிச்சயமாக அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டான், அவனை தூக்கிட்டு வந்து கட்டி போடுங்க, கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம், சிவபாலனால கல்யாணத்துக்கு எந்த ஒரு தடையும் வந்துடக்கூடாது, வீராவை கல்யாணம் பண்ணுறதா என்னோட லட்சியம், அவளை நான் கல்யாணம் பண்ணிட்டு போய் கஷ்டமும் கொடுமையும் படுத்தியே தீர்வேன்னு சொல்லியிருந்தார். அவன் சொன்னதுக்கெல்லாம் நாங்களும் சரின்னு சப்போர்ட் பண்ணி தான் நான் அந்த அன்னைக்கு சிவபாலனை கடத்தணும்னு சொல்கிறாங்க கௌதமோட ஃப்ரெண்ட்ஸுங்க. கோர்ட்டில் கௌதமை பற்றி அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் உண்மையெல்லாம் உடச்சிட்டு இருக்கும்போது வைஜெயந்தி சொல்கிறாங்க, இல்லைங்க மேடம், இது என்னமோ என்ன பழி வாங்குறதுக்காகவும் வைஜெயந்தி குறுக்க வந்து, மேடம் தயவுசெய்து நான் சொல்கிறத நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க, இந்த சண்முகம் ஏதோ ஒரு ட்ராமா பண்ணிகிட்டு இருக்கான், என்னை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்துறதுக்காகவும் எங்களை கோர்ட்டில் நிறுத்தணுங்கிறதுக்காகவே இந்த சண்முகம் ஏதோ இல்லாத பழியெல்லாம் எங்கள் பேரில் போட்டுட்ருக்கான், தயவுசெய்து இதையெல்லாம் நம்பிடாதீங்கன்னு சொல்கிறாங்க வைஜெயந்தி.
வை
சிவனாண்டி ஜட்ஜம்மாவோட கவனத்தை திருப்பணுங்கிறதுக்காக இதை பாருங்கம்மா, வைஜெயந்தி மேடம் பெரிய ஒரு ஆஃபீஸர், அவங்க பையனை கொண்டு வந்து கோர்ட்டில் நிறுத்தி வச்சு கேள்வி கேட்கறது சரியில்லை, இதுக்கும் இந்த அறிவழகனோட கேஸுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை, சம்மந்தமில்லாத கோர்ட்டுக்கு கொண்டு வந்து எல்லாத்தோட நேரத்தையும் வீணடிச்சிட்டு இருக்கிறாரு இந்த சண்முகம், இந்த கேஸை தள்ளி போட சொல்லி நானும் கேட்டுக்கிறேங்கிறாங்க சிவனாண்டி. ஆதாரம் இருக்கு மேடம், அதனால தான் நான் இந்த கேஸை இழுத்துட்டு வந்தேங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி அவர் தான் ஆதாரம் இருக்குன்னு சொல்கிறாங்க, அப்படி என்னதான் ஆதாரம் இருக்குன்னு நம்மளும் பார்க்கலாம் அப்படின்னு இன்னும் கொஞ்சம் வாய்ப்பு கொடுக்குறாங்க நீதிபதி. அடுத்தது பார்த்தா துரையை கூப்பிட்றாங்க. துரை வந்து நின்னதுமே வைஜெயந்தி கௌதம் பார்த்ததும் அப்படியே அவங்க முகத்தில் அலறல் தெரியுது.
துரையும்
இந்த கேஸ் இப்போவே முடிவுக்கு வந்துருச்சு, இந்த துரை வந்து எல்லா உண்மையும் உடைக்க போகிறான், இதுக்கப்புறம் நம்ம இவங்கிட்ட இருந்தோ இல்லை இந்த கோர்ட்ல இருந்தோ யார்கிட்ட இருந்தோ தப்பிக்கவே முடியாது அப்படின்னு வைஜெயந்தியோட முகத்தில் நடுங்கிறது நல்லாவே தெரியுது.
இரண்டு
புலிக்கு பயந்து அப்படியே மான் நடுங்கி அஞ்சி ஓடுற மாதிரி இப்போ வைஜெயந்தியும் கௌதமும் விட்டா போதுமடா சாமின்னு ஓட தயாராக இருக்கிறாங்க. துரையை கொண்டு வந்து விட்னஸ் கூண்டில் நிறுத்தினதுமே சிவனாண்டி பார்த்துட்டு அமைதியாக இருக்காங்க. என்ன சார், இப்போவாவது இந்த அறிவழகன் கேஸுக்கும் துரையோட கேஸுக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குன்னு புரிஞ்சுக்கிறீங்களான்னு கேட்குறாங்க சண்முகம். அப்போ எதுவுமே பேசாமல் இருக்காங்க. சண்முகம், நீங்கள் உள்ளதை சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க நீதிபதி. சொல்கிறேன் மேடம், சொல்கிறதுக்கு தானே துரையை கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இப்போ துரை மூலமாக எல்லா உண்மையும் வெடிக்க போகுதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ வைஜெயந்தி, கௌதம் இவங்க எல்லாரும் எப்படியாவது திசை திருப்பி விடுங்க விடுங்கிற மாதிரி சிவனாண்டியை பார்க்குறாங்க. சிவனாண்டி, இனிமேல் என்னால் எதுவும் முடியாது, இந்த சண்முகத்தை ஜெயிக்க முடியாமல் நான் இவ்வளோ வருஷமாக வாதாடி எந்த பிரயோஜனம் இல்லை போல இருக்குது, சாதாரண ஒரு பொட்டி கடைக்காரங்கிட்ட தோற்று போகிறமேனு எனக்கு கேவலமாக இருக்குது அப்படின்னு தலையை குனிஞ்சு கொண்டுக்கிறாங்க சிவனாண்டி. நீதிபதி கிட்ட துரை யாருங்கிற விஷயத்தை இப்போ தான் சண்முகம் உண்மையை உடைக்கிறாங்க. அதாவது மாதவியோட அண்ணன் தான் துரை. துரையை கொண்டு போய் ஜெயிலில் அமர்த்தினதே இதோ இங்கே நிற்கிறாங்களே வைஜெயந்தி, எந்த தப்புமே செய்யாத துரை எதுக்காக ஜெயிலுக்கு போனாங்கிறத நான் இப்போ நிரூபிக்க போகிறேங்கிறாங்க. அப்படியா, தப்பே செய்யாமல் எப்படி கோர்ட்டில் தண்டனை கொடுத்து அவங்கள ஜெயிலில் போட்டிருப்பாங்கன்னு கேட்குறாங்க நீதிபதி.
இடம்
வறுமையில் வாடுற குடும்பம், அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேர் ஏதோ தங்கச்சியோட வாழ்க்கை நல்லா இருக்கட்டுங்கிறதுக்காக துரை போய் வைஜெயந்தியை பார்த்துருக்காங்க. மேடம், என் தங்கச்சி டீச்சர் ட்ரைனிங் எல்லாம் முடிச்சிருக்கா, அவளுக்கு ஒரு நல்ல ஸ்கூலில் ஒரு டீச்சர் வேலை போட்டு கொடுங்கன்னு போய் கேட்டிருக்காரு. அவங்களும் சிபாரிசு பண்ணுறேங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் பையன் செஞ்ச தப்பையெல்லாம் நீ ஒத்துக்கோ, அதுக்கப்புறம் உன் தங்கச்சிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதை நம்பின இந்த துரையும் இந்த கௌதம் செஞ்ச தப்பெல்லாம் அவர் ஏற்றுக்கிட்டாரு. அது செஞ்ச தப்பு ஒரு சாதாரண மனுஷன் கூட அந்த அளவுக்கு ஒரு துணிச்சலாக தைரியமாக செய்யக்கூடிய தப்பு கிடையாது.
கௌதம்
அவ்வளோ பெரிய தப்பையும் பண்ணிட்டு அப்படியே முழு பூசணிக்காயை சோத்துல மறைச்ச மாதிரி அழகாக மறைச்சி இந்த வைஜெயந்தி மேடம் இவங்க பையனை காப்பாற்றிட்டாங்க. துரையை பலியாடாக்கியிருக்காங்க. அவங்க ஏன் பலியாடானாங்க, எப்படி பலியாடானாங்கிற விஷயத்தை இப்போ நான் உடைச்சா மட்டும்தான் என்னோட கேஸ்க்கே விடுவை கிடைக்குங்கிறாங்க சண்முகம். கௌதம் அப்படி என்ன தப்பு பண்ணினாருன்னு ஜட்ஜு கேட்குறாங்க. சாதாரண தப்பு இல்லை மேடம், ஒரு சின்ன பொண்ணை கெடுத்து கொலையும் பண்ணிட்டு அந்த கொலைப்பழைய அழகாக அந்த துரை மேலே தூக்கி போட்டுட்டாங்க.
13 வயசு
துரையும் இது யதார்த்தமாக நம்பி வைஜெயந்தி மேடம் வெளியே கொண்டு வந்துடுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு அந்த பழியை தான் ஏற்றுக்கிட்டு போய் ஜெயிலில் இவ்வளோ வருஷமாக தண்டனையை அனுபவிச்சுட்டு இருந்திருக்காருன்னு சொல்கிறாங்க சண்முகம்.
இவ்வளவு
இதை கேட்ட நீதிபதிக்கு முன்னாடி அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாம் மேடம், இவன் செஞ்ச தப்பையெல்லாம் ஏற்றுக்கிட்டா என் தங்கச்சிக்கு ஒரு நல்ல வாழ்க்கையும் வேலையும் கொடுக்கறதா இந்த அம்மா சொன்னாங்க. இவங்க பேச்சை நம்பி நானும் அந்த கொலப்பழியை ஏற்றுக்கிட்டேன். ஆனால் இவங்க வந்து என்னை ஒரு தடவை கூட பார்க்கவே இல்லை, என்னை வெளியே எடுக்கவும் இல்லை. இவங்களுக்காக நான் சிறை தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கேன். ஆனால் கடைசியில் என் தங்கச்சியே கொண்டு போட்டாங்க மேடம்னு சொல்கிறாங்க துரை. இதை கேட்டதுக்கப்புறம் தான் அறிவழகனோட கேஸ் இப்போ தான் பாயிண்ட் பிடிச்சி வந்திருக்கிறதையே புரிஞ்சுக்கிறாங்க சிவனாண்டி. வைஜெயந்தி மேடம் ஒரு பெரிய அதிகாரின்னு நினச்சி சிவனாண்டி இவங்களுக்காக அப்படியே டாட்டு போட்டுன்னு பெரிய வசனமெல்லாம் பேசிகிட்டு இருந்தார். ஆனால் இப்போ சண்முகமான ஆதாரங்களை கொண்டு வந்து நிறுத்தி 10 வருஷத்துக்கு முந்தி நடந்த கதைகளெல்லாம் இப்போ கொண்டு வந்து கோர்ட்டில் கொண்டு வந்திருக்காங்க சண்முகம்.
சரியா நேற்று
10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கேஸை இப்போ சர்வ சாதாரணமாக சண்முகம் கொண்டு வந்து உடைச்சிட்டாரு. அதுலேயும் இப்போ அறிவழகன் கூடவே துரையும் நிரபராதிங்கிறத நிரூபிச்சிட்டாங்க சண்முகம். கௌதமோட ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே கௌதமை நல்லா போட்டு கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறமும் வைஜெயந்தி ஆகட்டும் சிவனாண்டி ஆகட்டும் யாரும் எதுவும் கோர்ட்டில் பேச முடியாத அளவுக்கு சண்முகம் லாக் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம இங்கே நின்னோன்னா நிச்சயமாக தப்பிக்க முடியாது. இப்போ எப்படியாவது தப்பிச்சு ஓடுறதே நல்லது. ஆனால் வெளியில் போய் அந்த வீராவையோ இல்லை இவன் குடும்பத்தில் யாரையாவது கொட்டி கொலை பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு அங்கேருந்து கௌதம் ஓட்டம் பிடிக்கிறாங்க. ஓடுறதுக்கு முன்னாடியே வீரா எதிர வந்ததும் முத்துப்பாண்டி வீரா இவங்க எல்லாருமா சேர்ந்து போலீஸ் சுற்றி வளைச்சு கௌதமை இழுத்து பிடிச்சிடுறாங்க. கௌதம கோர்ட்டில் இருந்து தப்பிச்சதுக்கு ஒரு தண்டனை, அவங்க செஞ்ச தப்புக்கெல்லாம் ஒரு தண்டனை, இப்படி பல தண்டனைகள் வாங்கி கொடுத்துட்டாங்க சண்முகம். வைஜெயந்தி அப்படியே நெருப்பில் நிற்கிற மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. சண்முகத்துக்கு பாராட்டு குவிது. இன்னும் என்னெல்லாம் நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.